அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்ட பதிவு இது. ஒவ்வொரு மாதமும் எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பதிவும் இது அப்படின்னு சொல்லலாம். போன மாதம் சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதம் வந்து குழப்பிக்காத பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து நன்மை அடையணும் அப்படின்றதுக்காக நம்முடைய ரிஷிகள் கூறியதை மட்டுமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நானாக டிசைன் டிசைனாக ஏதோ ஒன்றத்தை வச்சு மேக் பண்ணி மேக் பண்ணி வீடியோ போடுறது கிடையாது. அந்த விதத்தில் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடையணும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோலையும் ஒர்த்தான விஷயங்கள் இருக்கணும். வீடியோக்கள் கணக்கு இல்லாமல் விஷயங்களை நாம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய நோக்கமும் அதுதான். அதில் பார்த்திங்கன்னா சமீப காலமாக நாம் திரிபுஷ்கர யோகம் அப்படின்ற ஒரு பதிவுகளை வந்து கொடுத்துட்ருந்தோம். அடுத்து குரு புஷ்ய யோகம், இது வந்து அரிதாக வருவது. மாதா மாதம் இந்த குரு புஷ்ய யோகம் என்பது வராது. ஏதோ சில மாதங்கள், வருடத்தில் ஒரு ரெண்டு மாதமோ மூன்று மாதமோ வரும். அடுத்து ஒரு மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த திரிபுஷ்கர யோகமே வரலை. நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லாரும் வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. ஐயோ இந்த மாதம் திரிபுஷ்கர யோகம் இல்லையே அப்படின்னு கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு நாம் வந்து நல்ல ஒரு செய்தியாக இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்றதுக்காக இதற்கு முன்பாக நான் வந்து அந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு அப்பப்போ கொடுத்துருந்தேன். ஞாபகம் வரும்போது அந்த பதிவுகளை கொடுத்துருந்தேன். ஆனால் ரெகுலராக கொடுக்க ஆரம்பித்த பிறகு டிசப்பாயின்மெண்ட் நீங்கள் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த திரிபுஷ்கர யோகம் அந்த மாதத்தில் இல்லை. அதனால் த்விபுஷ்கர யோகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த யோகம் வந்து அந்த மாதத்தில் இருந்தது. அதனால் அந்த தேதிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிபுஷ்கர யோகம் அந்த மாதத்தில் நான் வீடியோ போட்ட மாதத்தில், அதாவது போன மாதத்தில், போன மாதமோ அதற்கு முந்தைய மாதமோ திரிபுஷ்கர யோகம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக த்விபுஷ்கர யோகம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லி இருந்தேன். ஸோ யோகங்கள் வந்து திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகம், அடுத்து வந்து குரு புஷ்ய யோகம். இந்த யோகங்களில் நம்ம தங்கம் வாங்கினா அது வந்து ரெண்டு முறை மூன்று முறை வாங்குகின்ற யோகங்களை ஏற்படுத்தும். அதுதான் இங்கே முக்கியமானது. அதனால் நான் உங்களுக்கு அப்போ சொல்லியிருந்தேன். எல்லாரும் எங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் இருக்கும், அதையே ஜவ்வு மாதிரி எட்டு நிமிஷம் இழுத்து வீடியோ போடுவாங்க. நான் ஒரு வீடியோவில் பல விஷயங்களை வந்து சொல்கிறேன். அதில் நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை நீங்கள் ஒரே வீடியோவில் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம், நாங்கள் ரொம்ப எஜுகேட்டடாக மாறுறோம், அதாவது ஆன்மீக ரீதியாக அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து எங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே உங்களை வந்து குழப்பக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விஷயமோ ரெண்டு விஷயமோ ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். போன மாதம் நீங்கள் குழம்பினீங்க, அதனால தான் இந்த ஒரு விளக்கத்தை கொடுத்தேன். இந்த மாதம் வந்து த்ரி புஷ்கர யோக பதிவை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது இந்த ஒரு பதிவில். இந்த த்ரி புஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷிகள் நமக்காக ஏற்படுத்தியது. ஒரு முறை அந்த யோகத்தில் தங்கம் அல்லது வந்து ஆடை, ஆபரணங்கள், வண்டி, வாகனம் இந்த மாதிரி நாம் வாங்கினோம் அப்படின்னா இன்னும் இரண்டு முறை வாங்குகின்ற யோகம் ஏற்படும். மொத்தமாக மூன்று முறை வாங்குகின்ற யோகம் ஏற்படும். இப்போ தங்க நகையே இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நாளில் வாங்கினா மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகம் ஏற்படும். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பதிவுகளை வந்து கொடுத்துட்ருக்குறேன். இந்த பதிவுகள் கொடுத்த பிறகு நிறைய ஃபீட்பேக் வந்திருக்கு. நிறைய நாங்கள் வந்து நங்க நகை வாங்குகிறோம், வெள்ளி வாங்குகிறோம், இந்த மாதிரி நிறைய வந்து சொல்கிறாங்க. அந்த யோகம் என்பது எங்களுக்கு ஏற்படுது, தானாக ஏற்படுது, எப்படியோ ஏற்படுது, ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் வந்து நான் சொன்னதுனால உங்களுக்கு ஏற்படுவது கிடையாது. நமக்கு ரிஷிகள் வந்து கொடுத்தது, அதை நான் உங்ககிட்ட வந்து சேர்க்குறேன். அதனால் நாம் வந்து ரிஷிகளுக்கு தான் நன்றி சொல்லணும் இல்லையா? அதுதான் உண்மையும் கூட. கடவுளுக்கு மற்றும் ரிஷிகளுக்கு. இயற்கை தான் கடவுள். அந்த இயற்கையோடு தொடர்புடையது தான் இந்த திதி, வார, கால, நட்சத்திரங்கள் எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை தங்கம் மட்டுமே வாங்கணும்னு கிடையாது. ஏன்னா சிலர் அது கூட வாங்க முடியாத நிலையில் இருப்பாங்க. ஒரு நூறு ரூபாய் கூட செலவு பண்ண முடியாத ஒரு நிலையில். இப்போ வந்து வெள்ளியும் வாங்கலாம். ஒரு வெள்ளி காயன் ஒரு கிராம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நூறு ரூபாய் அதுவும் வாங்கலாம். இது கூட வாங்க முடியலன்னா கவலையே கிடையாது. உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க, நல்லா தீபம் ஏற்றி வழிபாடு செய்து விட்டு வாங்க. தீபம் கூட எங்களால் ஏற்ற முடியலங்க அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு முறை குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்துவிட்டு குலதெய்வம் கிட்ட அமர்ந்து பேசுங்க. உங்களுடைய நிலை என்ன அதை வந்து பேசுங்க. இப்படியெல்லாம் இருக்கே, இதெல்லாம் மாறணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு முறை அந்த குலதெய்வ கோவிலுக்கு போகின்ற யோகம் வரும். அந்த யோகம் உங்களுக்கு நல்லதை வந்து நடத்தும். இப்படியும் நாம் வந்து செய்யலாம். அல்லது வந்து சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு நல்லது நடந்திருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த ஞாபகமாகவே இருக்கும். மறுபடியும் போகணும், அந்த தெய்வத்தை பார்க்கணும், அந்த தெய்வம் கண்ணுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த மாதிரி நாட்களில் போகும்போது மறுபடியும் மறுபடியும் புனர் தரிசன பிராப்திரஸ்து அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் அந்த தெய்வத்தை சந்திக்கின்ற யோகம் ஏற்படும். அதுவே ஒரு புண்ணியம் தானே. ஒரு கோவிலுக்கு நாம் போகிறோம் அப்படின்னா நாம் வந்து நிர்ணயம் பண்ணி போக முடியாது. அந்த கடவுள் நிர்ணயம் பண்ணினாதான் நம்மால் அந்த கோவிலுக்கே போக முடியும். இதுதான் அக்ஷர சத்தியம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி யோகங்களில் போகும்போது மறுபடியும் மறுபடியும் போகின்ற யோகம் என்பது ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து ரொம்ப அதிகமான ஒரு விலை ஆயிடுச்சு, அதுவும் ஒரு சொத்தாக மாறிவிட்டது. அதனால் இந்த மாதிரி யோகங்களை மாதம் மாதம் போடும்போது நம்முடைய வீண் செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி, சிலர் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நிறைய வந்து சூப்பர் மார்க்கெட்டு வந்து ஆயிடுச்சு. போகிறோம், தேவையில்லாததெல்லாம் தூக்கி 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 அந்த பேஸ்கெட்டில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து அதெல்லாம் எடுத்து வைப்போம். சில பேக்கெட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மாத கணக்கில் அது அப்படியே கிடக்கும். ஆனால் நாம் வந்து அதை பிரித்து எதையும் செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் அங்கே போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க, இதுவரை அந்த பேக்கெட்டை பிரிக்காத வச்சுருக்கிறீங்க யாரெல்லாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நாம் போகும்போது இல்லை இல்லை இந்த மாதம் த்ரிபுஷ்கர யோகம் வரும், நான் தங்கம் வாங்கணும், ஒரு கிராம் வெள்ளியாச்சு நான் வாங்கணும், அல்லது வெள்ளி விளக்காச்சு வாங்கணும், அல்லது வெளியில் ஏதோ ஒன்று நான் வாங்கணும், நான் வீண் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ள ஒரு அதாவது சங்கல்பம் ஏற்படும். அதற்கெல்லாம் கூட இந்த ஒரு யோகங்கள் என்பது உங்களுக்கு கைகூடி வரும். இப்போது அந்த யோகங்கள் இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் எந்த நாளில் எந்த நேரத்தில் வருது அப்படின்றத நாம் பார்க்கலாம். அந்த நாளில் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும் நிச்சயமாக அப்படின்னு நான் சொல்லலை. தங்கம் வாங்குவதற்காக காசை சேர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த நேரத்தில் வாங்குங்க. அல்லது வெள்ளி வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி வாங்கலாம். மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். அல்லது நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குது, நாம் பத்து ரூபாயை சிக்கனமாக செலவு பண்ணி சேர்த்து வச்சு வாங்கலாம் அப்படின்னு நிர்ணயம் செய்பவர்களுக்கும் இந்த பதிவுகள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் அந்த நேரத்தை பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நமக்கு த்ரிபுஷ்கர யோகம் இருக்குது. மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்தில் இருந்து ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்குது. மாலை நேரத்தில் இருப்பதினால நீங்கள் வந்து அன்றைய தினம் ராகு காலம் ஆறு மணி வரை இருக்குது. அதனால் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் இருந்து கிளம்பி போயிட்டு நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யலாம். அடுத்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து நமக்கு செவ்வாய்க்கிழமை. அன்று பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடத்தில் இருந்து இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்குது. அந்த நாளும் நீங்கள் வந்து நகை வாங்குவதோ அல்லது நல்ல விஷயங்களோ செய்யலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.